ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மாசி வெள்ளி மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். தை வெள்ளிக்கிழமை, மாசி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை இப்படி வாரம் தோறும் மாதம் தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறோம். ஆனால் பணப்பிரச்சனை தீர்ந்த பாடாக இல்லையே என்று மனம் தளர விடக்கூடாது. மகாலட்சுமியை வாரம் தோறும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்யணும், வழிபாட்டினை செய்து கொண்டே இருக்கணும். அந்த வகையில தான் நாளை என்ன சிறப்பான வெள்ளிக்கிழமை, நாளைய தினம் மகாலட்சுமிக்கு முன்பாக எந்த பொருளை வைத்து வழிபாடு செய்தால் பணம் காசு வரும் என்பதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகிறது. பூர நட்சத்திரம் ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம். வெள்ளிக்கிழமையோடு இந்த நாள் வந்திருப்பது எத்தனை சிறப்பு தெரியுமா? இந்த நாளில் தான் மகாலட்சுமி வழிபாடு செய்ய தவற விடலாமா நாம? நாளைய தினம் மகாலட்சுமி தாயாரை வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபாடு செய்வது, அல்லது கோவிலுக்கு சென்று பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாரை எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாளை மாலை வழக்கம் போல பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்துட்டு மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ அல்லது தாமரை பூ சூட்டி உங்களால் முடிந்த நெய்வேத்தியமும் நீங்கள் வைக்கலாம். அழகாக ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டு கடையில இருந்து 1 கிலோ லட்டு வாங்கி கூட நீங்கள் பூஜை அறையில வைத்துட்டு நெய்வேத்தியம் செய்து வேண்டிய வரங்களை தாயாரிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆமாங்க, நெய் வாசம் நிறைந்த சுவையான லட்டு மகாலட்சுமி தாயார் மயங்குவார்னு சொல்லப்படுகிறது. லட்டு குருவின் அம்சம் கொண்டது, குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள் இல்லையா? ஆக மொத்தத்தில் இரண்டு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் குரு பகவானின் அருளும் இரண்டுமே இரண்டு யோகங்களும் தானே. அதனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கிறது, அங்கே தாயாரின் சன்னதிக்கு சென்று அந்த தாயாருக்கு நெல்லிக்காய் மாலை கோர்த்து கூட உங்கள் கையால் மாலையாக அணிவித்து லட்டு வாங்கி நெய்வேத்தியம் செய்து கூட அந்த லட்டுவை நீங்கள் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கூட நீங்கள் தானமாக கொடுப்பது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பணம் கைக்கு வருவதில் தடை, கைக்கு பணம் வார மாதிரி இருக்கிறது, ஆனால் பணம் கைக்கு வந்த பாடில்லை, நிலைவாசல்ல வரைக்கும் இந்த பணம் வீட்டிற்குள்ளே வர்றதுக்கு தயங்குகிறதும், இப்படி இந்த பணத்தை வெளியில கொடுத்து விட்டு தவிப்பவர்கள் எல்லாம் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் பணம் உங்கள் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணம் வீண் விரயம் செய்வதை கூட அதை கூட நீங்கள் தவிர்க்கப்படும். எங்களால் கடைக்கு சென்று லட்டு வாங்க முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே பசும்பாலை வாங்கி கூட நீங்கள் பால் பாயசம் செய்து கூட இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நீங்கள் செய்த பிரசாதத்தை உங்கள் கையாலேயே 4 பேருக்கு தானம் செய்யும் போதுதான் இதற்கு உண்டான பலன் வந்து நீங்கள் முழுமையாக பெறலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதுன்னு நினைச்சிங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பார்கள், அவங்களுக்கு கூட நீங்கள் செய்த பாயாசத்தையோ அல்லது வாங்கி கொடுத்த அந்த லட்டுவையோ நீங்கள் தானம் கொடுத்து பாருங்கள். அவர்களுடைய மன திருப்தியே உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சரி செய்துவிடும். நாளைய தினம் அவசியம் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து நடக்க தொடங்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்காக நான் தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.